தாங்க முடியல, சிரிக்காத, வரட்டும்ன்றேன்.
ஐயா, உங்களை பார்த்தா கூட எனக்கு பத்துக்கிட்டு வருது, நான் சிரிச்சு சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோ இருங்க.
கேள்வியை காதுல வாங்க. கண் பார்வை கொடுத்தார்.
நான் கேட்ட பிறவிலே குருடனா இருந்தவனுக்கு கண் பார்வை கொடுத்தாரா சிவபெருமான்?
கண்ணப்பர் வந்து பிறவி கூட இல்ல.
பிறவி குருடெல்லாம் கிடையாது.
அப்ப என் கேள்விக்கு இது பதில் கிடையாது.
ஆஹா,
என் கேள்வி, பிறவியிலே குருடனான ஒருவனுக்கு,
அதைத்தான் நான் கேட்டேன். பிறவி குருடனா இருந்தவனுக்கு கண்ணை கொடுத்துருக்காரு.
அதைத்தான் நானும் சொல்றேன், இதுவும் வேற எங்கேயும் இல்ல, அறுபத்தி ஒண்ணு நாயன்மாரில தான் இருக்கு.
அதான் அறுபத்தி மூணு பேர்ல தான் அவர் இருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, இப்ப ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு முக்தின்னு சொன்னாங்க. இப்ப திருவாரூருக்கு என்ன முக்தி தெரியும்?
பிறக்க முக்தி,
பிறக்க முக்தி. திருவண்ணாமலைக்கு, காசிக்கு, மதுரைக்கு, பாத்துங்க ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு முக்தின்னு கொண்டே வச்சாங்க.
நினைத்தாலே முக்தி, இறந்தால் முக்தி, தரிசித்தால் முக்தி.
அது போல திருவாரூரிலே பிறந்தவர் அவர். திருவாரூரில் இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமானுடைய ஆலயத்துல இருக்கக்கூடிய தெப்ப குளத்தை என்ன பண்ணாங்களா, சைவ சமயம் பெருதா சமணம் சமயம் பெருதானு.
இல்ல நீ இவ்வளவு தூரம் பேசுறது பஞ்சாயத்துல நல்லா தான் பேசுற, ஆனா கதையை சொல்றது பஞ்சாயத்தே இல்ல, பேர் சொல்றது மிகப்பெரிய பஞ்சாயத்து. பேர் தெரியாதா?
என்ன பேரு
கதையிலமா சொல்றியம்மா பேரு
இதான் சொல்லிட்டேனே, திருவாரூர்ல பிறந்தாரு. தியாகராஜ பெருமானுடைய ஆலயத்துக்கு பக்கத்துல இருக்கிற தெப்பக்குளம்.
வேற.
தெப்பக்குளத்து தெப்பக்குளத்துக்கு பேரை கேட்குறீங்களா? அதுதான் கமலாயம் என்று சொல்
மீனாட்சி அம்மன் கோயில்ல ஒரு குளம் இருக்கு, இருக்குல்ல, பொட்டாமன் பேர் இருக்குல்ல, அப்ப அதுக்கு பேரு
பொற்றாமரை குளம். ஆமா, அதுக்கு பேர் கமலாயம்ங்கிற குளம்.
ஏன் அந்த கமலா என்ன வாய் கோணிக்கிட்டு போயிருமா உனக்கு? சொல்லு, கதையை சொல்லு.
ரொம்ப கஷ்டம். கமலாயம்ங்கிற குளம். அந்த குளத்தை சமண சமயத்தர்கள் என்ன பண்றாங்க, ஆக்கிரமிப்பு பண்ணி பண்ணிட்டாங்க. ஏன்னா எப்படி மதுரை எம்பதியிலே சைவ சமயம் தாழ்ந்து சமண சமயம் உயரும் பொழுது, ஏன்னா மங்கையர்கரசியார் என்ன பண்ணாங்க, திருஞான சம்பந்தரை எழுப்பி விடுத்து அங்க சைவ சமயத்தை மீட்டு கொண்டு வந்தாங்க மதுரை எம்பதியில். அனல்வாதம், புனல்வாதம், அரிகண்டம், யமகண்டம் அப்படிங்கிற போட்டியெல்லாம் நடந்துச்சு. அது ஒரு பக்கம். அதே காலகட்டத்தை தான் இங்க திருவாரூர்ல என்னாச்சு, சைவ சமயம் தாழ்ந்து சமண சமயம் உயர்ந்துருச்சு. அப்ப சமண சமயத்தர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த தெப்ப குளத்தை ஆக்கிரமிச்சு தெப்ப குளத்துல நீரோட்டம் இல்லாத அளவுக்கு குறுக்கிட்டாங்க. தெப்ப குளத்தை குறுக்கிட்டாங்க. அப்ப இவர் என்ன பண்றாரு, பிறவியிலே கண் பார்வை தெரியாதவர். அவர் என்ன பண்றாரு, இடுப்புல கயிறை கட்டிக்கிட்டு குளத்துக்குள்ள இறங்கிட்டார். குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை தானி தனி ஒரு ஆளா இருந்து குளத்தை வெட்டி அதை அகலப்படுத்திட்டார். அகலப்படுத்தி இந்த விஷயம் இங்க திருவாரூர்ல நடந்துகிட்டு இருக்கு. நடந்துகிட்டு இருக்கும் போது அப்பத்தான் இறைவனாகப்பட்டவர் என்ன பண்ணாரா, நேரா பாண்டிய நாட்டு மன்னனுக்கு போய் கனவுல போய் பாண்டிய மன்னன்கிட்ட போய் சொல்றார்.
இந்த லட்சணத்துல தான் இவ்வளவு வாய் பேசுற, தலையில அடிச்சுக்கிற, உள்ள பகுமானமா போற, என்ன அறிவுல நீ கதை சொல்ற? திருவாரூர்னு சொல்லிட்ட. நான் நடைபெற பாண்டிய மன்னன், நோண்டிய மன்னன் உனக்கு.
சரி விடுங்க, சொல்லி பார்த்தேன்.
பாண்டிய திருவாரூர் நாடு என்பது திருவாரூர் என்றது உனக்கு பாண்டிய நாட்டுல இருக்கா?
சரி விடுங்க, சோழ நாட்டினுடைய மன்னன் போங்க, ஓரமா நில்லுங்க.
வேற பாண்டிய நாடுனா
சொல்லி பார்த்தேன், அப்படி போற போக்குல சோழ மன்னனுடைய கனவுல போய் சொல்றார், எப்பா இது மாதிரி சைவ சமயம் பெருசா சமண மரிய சமயம் பெருசா அப்படிங்கிற மிகப்பெரிய போட்டி ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. இதுல என்னுடைய பக்தன் தனி ஒருவனாக இருந்து போறாராம். நீ போய் அங்க என்ன பண்ற, தீர்ப்பு சொல்ற.
யாரு பக்கம் சரியான தீர்ப்பு இருக்கோ அவங்க பக்கம் சொல்லணும் அப்படின்னு போறாரு. போகும் பொழுது தீர்ப்பு எப்படி? அந்த கமலாயம்ங்கிற குளத்துல போய் இறங்கணும். மூழ்கி எந்திரிச்சு வந்தா கண் பார்வை தெரிஞ்சா அந்த சமயம் சைவம், அந்த சமயம் வந்து பெரிது. கண் பார்வை தெரியாதவங்க சமயம் இந்த நாட்டை விட்டு வெளியில போயிடும் அப்படிங்கிறது பேச்சு. அப்ப கண் பார்வை தெரியாமல் ஒருத்தர் போய் தனி ஒரு ஆளா இருந்து தெப்ப குளத்தை பெருசு படுத்துறாரு பார்த்தீங்களா? அவர் போய் கமலாயம்ங்கிற குளத்துல மூழ்கி எழுக எழுந்து வந்தாரா இல்லையா? கண் பார்வை தெரிஞ்சிருச்சு. கண் பார்வை தெரிந்த அதே சமயத்துல சமண சமயத்தர்கள் அனைத்து பேருக்குமே கண் பார்வை தெரியாம போச்சான். தனி ஒருவனாக இருந்து திருவாரூரிலே சைவ சமயத்தை மீட்டு கொண்டு வந்த பெருமை அதே அறுபத்தி மூணு பேர்ல இருக்கக்கூடிய தண்டியடிகளார் என்று சொல்லக்கூடிய நாயன்மாருக்கு தான் உண்டு.
ஒரு காலகட்டத்திலே தப்பு இல்லை, நான் உன்னை மாதிரிலாம் நீ முறைக்கல மாட்டேன். நியாயமா சொன்னா ஒத்துக்கிட்டு அதை நான் ஏத்துக்கிறேன், அதை என் பக்கம் முறைக்கிற. சங்க மருவிய காலத்திலே சமணருடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்த பொழுது திருவாரூரிலே மிகச்சர் தியாகராஜ பெருமாள் ஆலயத்துடைய தெப்பக்குளமே சுருக்கப்பட்டதுன்னா எவ்வளவு பெரிய சோதனை. அதை நீக்கி சிறப்பு செய்தது யாருன்னா, என்ன பேர் என்ன சொன்ன? பேர் என்ன சொன்ன?
தண்டி அடிகளார்.
தண்டி அடிகளா தாண்டி அடிகளா?
தண்டி அடிகளார்.
நல்லா யோசிச்சு சொல்லு.
தண்டி அடிகளார்.
இவ்வளவுதானே சொல்லிவிட்டு கடைசியில் பேரை நீ தப்பா சொன்னு வச்சுக்குவேன், அசீதனமா போயிடும்.
துணைக்கால் போடக்கூடாது.
தண்டி அடிகளார்.
தாண்டி அடிகள் இல்ல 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 இல்ல, அதான் நான் சொன்னேன், தாண்டி அடிகள் இல்ல, அது தண்டி அடிகள் தான்.
இல்ல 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 ஏ அப்பா, என்னென்ன குறுக்கு வேலையெல்லாம் நீங்க பாக்குறீங்க.
சரி பரவாயில்ல. தந்தல் தானமா உனக்கு எத்த கணமமா பொட்டி இங்கே அந்த பொட்டிக்காரரு வாங்க பாட்டு பாட போறேன்.
இருங்க.
தந்தல் தானமா உனக்கு எத்த கணமமா சேர்ந்து வாழ்ந்து பாடுறமா வள்ளி தங். யார் அது?
ஏமா
என்னப்பா போனேன்?
அம்மா, இந்த நீ சண்டை போடாத, எங்கிட்ட சண்டை போடாத. அவர் பாட்டு பாடுறாரு, நான் வாசிக்கிறேன்.
இல்ல என்ன உன் பிரச்சனை?
ஏன்
குதிக்கிறிய வந்ததுல ஒரே தப்பா தப்பிக்கிட்டு இருக்கீ என்ன?
இருங்க, என்னது
இப்ப என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை உனக்கு?
பாடுங்க சாமி.
நாரத மகரிஷி பாடுறேன் வாசிக்கிறப்பல அடுத்த ஆள் வர போறாங்க. அப்புறம் என்ன சவுடால போய் அங்கே அடிக்க பாயிற, இங்க போய் தடுத்துக்கு நிக்கிற, என்ன என்ன?
நான் ஒண்ணுமே சொல்ல, எங்களை உங்களை நான் என்னங்க சொன்னேன்?
அப்புறம் என்ன பாட்டு பாட்டு நிப்பாட்டிய, பாட்டு நிப்பாட்டிய.
ஆ என்னது? இல்லை, யாரு இப்போ உங்களை பாட சொன்னது யாரு?
ஆ பாடும்போது வாசிக்காத, பேசும்போது வந்து வாசிட்டு
இல்ல சாமி, பாட்டை பாதியிலே நிப்பாட்டிட்டிய, குறை வந்துருமே அப்படி.
பாட பாட பாட்ட. இந்த அம்மாட்ட சொல்லுங்க, சங்கத்துல என்ன சொன்னாங்க? நாரத இருங்க இருங்க மாமா, சங்கத்துல எழுதி போட்டு அழிக்கிறமே என்னங்க சொன்னாங்க?
என்ன?
நாரதருடைய இட அவர் வேலையை அவர் பார்க்க விடணும், இடத்துல சொன்னாங்கல்ல, நீங்கள் தானே இருந்தீங்க, அதை அந்த பிள்ளைக்கு சொல்லுங்க.
ஆமா ஆமா, இங்கேருமா, சும்மா சும்மா நான் சாட்சி இங்கேரு சாட்சி கையெழுத்து போட்டுட்டே இருக்க முடியுமா?
புத்திய ஒத்தி வச்சுட்டு பாட போறேன் அப்புறம் நிப்பாட்டிக்கிட்டு இருக்கா.
கையெல்லாம் வலிக்குது. எத்தனை
அதே சங்கம் என்ன
சேர்ந்து நடிக்கிறியே திருப்பி.
தண்டல் தானமா உனக்கு ஏத்த கனவமா சேர்ந்து வாழ்ந்து பார். அடங்கும்.
ஏ லூசா நீனே, லூசாப்பா நீனே, போடா போடா.
அல்ல எத்த வானா அல்ல எத்த வானா பங்காளி போன
இருக்கிற வரையில மண்டை
இங்க வா, எதுக்கு பண்ணிட்டு இருக்க?
இருங்க இருங்க, எதுக்கு இரு இருக்கிற கடுப்புல நீ வெறியாத்திக்கிட்டு இருக்க? நீ
நான் நான் படிக்கிறேன் மாமா, நீ போ மாமா, நான் பாத்துக்கிறேன் மாமா.
படிக்கட்டும்ட்டேன். ஓ நூறு ரூபா காசை கூட திரும்ப வாங்கிட்டு போய்க்க. இருக்கிற பிரச்சனைனா என்ன போய் உட்காருங்க, பேசாம உட்காருங்க. இருங்க, இப்ப யாரை கேட்டு நீங்க பாட்டு பாடுறீங்க?
அம்மா கதை நடத்தணுமா?
யாரை கேட்டு பாட்டு பாடுறீங்க?
இந்த இந்த அம்மா என்ன சொன்னாங்க? நாலு மணி ஆயிடுச்சு சொன்னீங்களா இல்லையம்மா? முருகன் எப்ப வர்றது?
அப்பத்தா சொன்னியா? அப்பத்தா சொல்லு. அப்பத்தா மணி நாலு மணி ஆகுதுல.
ஆ சொன்னா நாலு மணி ஆயிடுச்சு.
அப்புறம் இருங்க, நாலு மணி நாலு மணி தானே ஆகுது, நாலு மணி தானே ஆகுது.
நாலு ஆச்சுமா? நாலு மணி தான் ஆகுதா?
இருங்க
எவ்வளவு சவுடாலு, நாலு மணி தான் ஆகுதா? ஏன் ஏழு மணினா ஏழு மணி தான் ஆகுதுன்னு சொல்லுவியா?
இருங்க, சந்திச்சதே மூன்றரை மணிக்கு தானே சந்திச்சோம்.
சரி, இப்ப என்ன செய்யணுங்கிற?
மிஞ்சி போனா அரை மணி நேரம் தானே பேசியிருக்கோம். மாமா கோச்சுக்காதீங்க, ஒரு பத்து நிமிஷம் இருங்க.
அம்மா என் குச்சியை கொடுமா.
லேட்டாக தான் சந்திச்சோம், மூன்றரை மணிக்கு.
அம்மா என் குச்சியை கொடுமா.
ஆமா இருங்க,
இல்ல எனக்கு தெரிஞ்ச இன்னையோட மறுபடியும் மொத்தமா சந்திக்க முடியாம போகுதுன்னு நினைக்க போறேன். அதான் நடக்க போகுது.
கத்திரி முடிச்ச மாதிரி ஏன் பேசுறீங்க?
உன் வாயை தர்த்திரி முடிச்ச வாய் தானே, தர்த்திரி முடிச்ச பேசிக்கிட்டு இருக்கா? பாட்டை என்ன பாட்ட?
யா இருங்க, எதுக்கு இப்ப பாட்டு பாடுறீங்க? என்ன காரணம்?
ஏன் சௌரியா மாப்பிள்ளை சொல்றதுக்கு பாடதான் செய்வேன்.
யாரு மாப்பிள்ள?
யாரு மாப்பிள்ளையா?
ஆ அது யாரு மாப்பிள்ள?
அதை தான் பாட்டுல சொல்ல போறேன். சரி முருகன், இப்ப பாரு இப்ப மாமா கட்டையை விட்டு நொறுக்க போற. இப்ப முருகன் தான் மாப்பிள்ளை. என்ன இப்ப
முருகன் மாப்பிள்ளைன்னு சொன்னா முடிஞ்சு போச்சா? இதுக்கு ஒரு பாட்டா?
ஏன் இப்போ அறிமுக காட்சியில வந்து ஒன்றரை மணி நேரம் நின்றியே?
ஆ
ஏன் முருகன் அவன் லவ் பண்ணி தான் வந்திருக்கேன், திருப்பி வர வேண்டியதானே உள்ள?
இருங்க, ஒன்றரை மணி நேரம்.
அதுக்கு எதுக்கு ஒன்றரை மணி நேரம் உனக்கு?
நான் ஒன்றரை மணி நேரம் ஆனா
உன் சௌரியத்தை நீ ஒன்றரை மணி நேரம் நிப்ப, நான் மாப்பிள்ளை சொல்றதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் பாட்டு பாடக்கூடாது.
அடே இல்ல இல்ல,
என்ன நியாயம்? என்ன நியாயம்?
பேசுவா.
இவங்க பாடி ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பு வாங்கிட்டாங்களாம், அந்த திமிர்ல நான் பாடுவேன் அப்படின்னு நீங்க பாடாதீங்க.
ஏன் அன்னைக்கு உனக்கு இரு ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா கிடைச்சிச்சே, எனக்கு இருபது ரூபா வரல. அப்ப அதுக்கு ஏன் இன்னைக்கு நீ கோயில் எழுதி வச்சிருப்போ?
கோயில் அள்ளி வச்சுட்டு போங்க கொஞ்சம்.
ஏங்க காசை கொண்டு போய் கோயில் அள்ளி வைக்கிறதுக்கு.
இப்ப என்ன நடந்திருப்ப? எதுக்கே பெட்டிக்காரர் பவுர் அடிச்சுக்கிட்டு இருக்க?
முறிய வர போறாரு.
முறிய வர்றதுக்கும் பவுர் அடிக்க இருமா. இப்ப எதுக்குமா பாட்டுன்னு பாட்டேன்? ஏமா முருகமா?
இந்த பாருங்க, யாரை மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கீங்க? முருகன் தானே மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்க.
ஆமா
இப்ப அறுபத்தி மூணு பேரை பத்தி பேசணும்ல. இந்த அறுபத்தி மூணு பேருக்கு தனிப்பட்ட முறையில் சமயக்குறவர்கள் நாலு பேர் இருக்காங்க தெரியுமா?
சப்பா, ஆமா.
யாரு?
அப்பர் சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர்.
இந்த மூணு பேர், இந்த நாலு பேர்ல மூணு பேர் அறுபத்தி மூணு பேர்ல இருக்காங்க. ஆனா ஒரு மாணிக்க வாசகர் கிடையாது.
மாணிக்க வாசகர் இல்ல. ஏன்னா ஏன்னு கேக்குறியா? ஏன்னா சிவபெருமான் இல்ல
இருங்க இருங்க, நான் அதை கேட்க வரவே இல்லையே.
நொல்லைனா இப்ப ஏன்னு சொல்ல வேணாமா?
இருங்க, அந்த மாணிக்க வாசகர் அறுபத்தி மூணு பேர்ல இல்ல இல்ல. ஏன் இல்ல அப்படின்னா அவரால் கட்டப்பட்ட கோவில் என்ன கோவில் தெரியுமா?
ஆவடையார் கோயில்,
ஆவுடையார் கோவில் எங்க இருக்கு?
ஆவடையார் கோயிலே தான் இருக்கு.
எந்த பகுதியில இருக்குன்னு கேட்டேன்.
எந்த பகுதினா ஆவடையார் கோயிலே ஒரு பெரிய ஊர் தான்.
ஆவுடையார் ஆவுடையார் கோயில தான் இருக்கு. ஆ இல்ல பொதுவா சொல் ஆவுடையார் கோயில்.
என்ன என்ன சொல்லணும்? இந்திய நாட்டில் தமிழ்நாடு மாநிலத்திலே புதுக்கோட்டை மாவட்டத்திலே அறந்தாங்கி தாலுகாவில் சொல்லணுமா உனக்கு?
அட ஆ ஆ அப்படி சொல்லுங்க. அறந்தாங்கி பகுதின்னு சொன்னாதான் அவங்களுக்கு.
ஏன் ரே ஆதார் கார்டு கொடுக்க போறியா அந்த ஊருக்கு? இல்ல புரியல எனக்கு.
இருங்க, ஆவுடையார் கோயில கட் ஏங்க கத்துறீங்க கடந்து?
ஆவடையார் சொல்லியாச்சு, அப்புறம் எங்க இருக்கணும் எங்க இருக்குன்னா நீ பேசுறதுக்கெல்லாம் ஒருத்தன் கத்தாம இருந்தான்னா தான் ஆச்சரியம்.
ம் ஆவுடையார் கோயிலை கட்டினார்ல, ஆவுடையார் கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஊருக்கு பேர் என்ன தெரியுமா?
ஆமா, திருப்பெருந்துறை
திருப்பெருந்துறைங்கிறது. அந்த ஆவுடையார் கோவில் பகுதியிலேயே இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்ல ஒருத்தர் இருக்காரு.
மாணிக்கவாசகர் தான் அங்கே இருந்து தானம்மா கோயில் கட்டுறாரு.
இருங்க இருங்க இருங்க, நான் இருங்க இருங்க இருங்க.
ஏன்னா தொண்டிக்கு குதிரை வாங்க சொல்றத முழுதா கேளு. தொண்டிக்கு குதிரை வாங்க போறான்.
இங்க புள்ள பூச்சி மாதிரி சவடால் குதிச்சுன்னு வச்சுக்கோ, தட்டினா தலை போய் தனியா விழுந்துடும். குதிக்கிற மாணிக்கவாசகர் எங்கே அங்கே
இருங்க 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 இருங்க. அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், சமயக்குறவர்கள் நாலு பேர்ல மூணு பேர் அறுபத்தி மூணு பேர்ல இருக்காங்க, மாணிக்க வாசகர் அறுபத்தி மூணு பேர்ல இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். நான் கேட்ட கேள்வி என்ன, அதே ஆவுடையார் கோவில் பகுதியில அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒருத்தர் இருக்காருன்னு கேட்டேன். மாணிக்க வாசகர் அறுபத்தி மூணு பேர்ல வர்றாரா?
சமய ஏன்னா அதை விட மேலானவர் அவரு
அதை நான் கேட்கல. நான் கேட்டது அறுபத்தி மூணு பேர்ல இருக்காரான்னு தான் கேட்டேன்.
இல்ல
இல்ல இல்ல, அப்ப நான் கேட்டது அறுபத்தி மூணு பேர்ல ஒருத்தர் இருக்காருன்னு கேட்டேன். யாரு
இருக்காங்களே. ஏன் இந்த திருஞான சம்பந்தம் அங்கேதான் போய் பதியம் பண்ணாரு, அங்கேதான் தங்கினாரு, சாப்பிட்டாரு, அப்ப அங்கேதான் இருந்தாரு.
அவர்?
நாவுக்கரசபுரம் அங்கேதான் போனாரு, சாப்பிட்டாரு, தங்கி இருந்தாரு, அப்ப அங்கேதான் இருந்தாரு.
ஏங்க தங்குனவங்களை நான் கேட்கலங்க, அந்த பகுதியிலே பிறந்து வளர்ந்து வாழ்ந்தவர்.
அப்புறம் என்ன கேட்டு தொலைகிற? அதை கேட்டு தொலை. அப்ப இருந்தார் இருந்தாருன்னா யாரெல்லாம் இருக்கான்? இப்ப நமக்கு பழைய நடுவில் இருக்கான், நம்ம ஊர் ஆயிர முடியுமா? பிறந்தார்னு கேளு, அதுல கேள்வி சரியா இருக்கான். இருந்தாரு இப்ப இருந்தாருன்னா வந்து சேருவாரு எனக்குன்னு வந்து.
நான் செல்லியம்பட்டில் பிறந்த நான் செல்லியம்பட்டில் பிறந்திருக்கேன்.
ஆ, ஊர் செல்லிய முடியும். எங்க எங்க இருக்கீங்க நீங்க? எங்க இருக்கிறீங்க இப்ப? பிரான்மலை இருக்கியல்ல, எங்க? ஆனா பொசு உள்ள போய் தொலையுது.
தெரியலையே.
தண்ணி குடிக்கலாம்னு தான் போனேன், சரிங்களா?
தண்ணி குடிக்கட்ட விடுங்க பாவம்.
சும்மா அப்படியே கடந்த ஆள உள்ள போனோடனே எதுக்குள்ள போனுச்சு எதுக்குள்ள
இப்ப என்ன நீ வெட்டி இல்ல, இப்ப என்ன நீ வெட்டி முடிச்சேன்னு இப்ப தண்ணி குடிக்கிற? தர்க்கம் நடந்துச்சு. நான் போனேனா
உங்களோட கடந்து கத்துறதே பெரிய இதுதானே. ஆ
குடிப்போம். ஏன்னா ஒரு கதை தப்பு இல்லை, ஆனா வெத்தமான சூடு சொரணம் இருந்தா யாரும் குடிக்க மாட்டாங்க. நீங்க குடிக்கிறதா குடிச்சுங்க, எனக்கு எந்த பஞ்சாயத்து இல்லை. ஆனா அந்த பாவத்தையும் சுமக்கிறதுக்கா
இறக்கமான குணம்.
பா
அதெல்லாம் மேடையில நான் பேசுறதை நீ கவனிச்சாயினா போதும். தண்ணி குடிக்க வேணாம் நான் சொல்ல மாட்டேன், குடி. ஆனா ஏத்தா சங்கத்துல மேற்கொண்டே மேலே அத்தனை புகார், இதுல இந்த பாவத்தை சுமக்கவா?
திருப்பி எழுதி போடவா?
போ போய் குடிப்பா வா.
குடிமா குடிமா.
அப்ப ஆவடல் என்று சொல்லக்கூடிய ஸ்தலத்துல குடி. ஆனா சோத்துல உப்பு போட்டு எந்த வள்ளியும் குடிக்க மாட்டாங்க. நீங்க குடிக்கிறதா குடிச்சுக்க. செத்தாலும் மேடையில நீ சாகணுமே தவிர தொண்டையில ஒரு சொட்டு தண்ணி ஏறக்கூடாது.
ஏ அப்பத்தா நீ கை தட்டலாமா? ஒரு பொம்பளை பிள்ளை நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், தண்ணி குடிக்க விட மாட்டேங்கிறதுக்கெல்லாம் போய் கை தட்டுவாள.
உனக்கு பிரச்சனை ஆவ பெரிய இறக்க சிந்தனை.
என்ன இருந்தாலும் என் நண்பன்.
இந்த புள்ள குடிச்சிட்டு உன் பொட்டியை நொறுக்க பொட்டி
ஏ தண்ணி கொடுப்பா. ஏன் பெட்டியா இருந்தா பரவாயில்ல, ஊராட்டு பெட்டி.
நில்லைங்க. ஆவடையார் கோயில் பகுதியிலே பிறந்தார்.
ஆனா யாராவது இத்தனை பேர் உட்காந்துருக்கீங்களே பெண்கள், யாராவது ஒருத்தராவது பாவம் அந்த பிள்ளை கொஞ்சம் தண்ணியாவது குடிச்சுக்கணும்பா அப்படின்னு சொன்னா.
அது சொல்லுங்க தா, யாராவது பொம்பளை நான்
யார் என்ன சொல்ல ஒரு சொட்டு உன் தொண்டையில இறங்கக்கூடாது, நின்றுதான் ஆகணும். நில்லு பேசாம. அப்ப நாவுக்கரசபுரம் இத்தனை பேர் இருக்கா. இப்ப உங்களை வச்சே கதை சொல்றேன் மாமா. உங்க ஊர் என்ன ஊரு? செல்லியம் மட்டும் தான் உங்க ஊரு. எங்க இருக்கிறீங்க? வீடு வாசல்லாம் பிரான்மலை தானே? பிரான்மலைக்கு ஏன் பிரான்மலை தெரியுமா?
வா. ஏன் ஒரே வாரத்துல ஈகன் முடிச்சாப்ல.
பிறந்தது செல்லியப்பட்டி.
ஞான சம்பந்தபுரம் வர்றார், மதுரைக்கு போறார். போற வழியில அந்த மலையில சிவனை பார்க்கிறார். அப்பா நீ கொஞ்ச நேரம் இரு மாமா, நாடகத்தை கெடுத்து போடாம விளக்கம் சொல்றேன், நேரம் ஆயிடுச்சு
அந்த கம்ப வச்சு குத்தாதக்கா மண்டையில ஒரே போட போட்டு படுக்க வைக்க.
நேரம் ஆயிடுச்சு. அப்ப வரும்படி சிவன் காட்சி தர்றாரு. சிவனை பார்த்தவர் என்ன சொல்றாரு? இது சாதாரண மலை இல்ல, இது எம்பிரான் மலை அப்படின்னு சொல்றார். எம்பிரான் மலை, எம்பிரான் மலை என்பது மருவிட பிரான் மலை ஆனதாக புராண திருக்கொடுங்குன்றநாதர் ஆலயத்துடைய ஸ்தல வரலாறு சொல்லுது. அந்த ஊருக்கு முன்னாடி உள்ள பேர் திருக்கொடுங்குன்றன், அது மாதிரிதான் எனக்கு பிரான்மலை ஆயிடுச்சு. சரி, ஞான சம்பந்தம் வந்தார். ஏன் வந்தார்? நீ வா, நான் ஒண்ணு இங்க கதை சொல்ற மாதிரி இல்லை, ஒன்றை ஒன்றை கேட்கிறேன்.
ஆ யாரு திருஞான ஞான சம்பந்தர் எதுக்காக வந்தாரு?
ஏன் வந்தாரு ஞான சம்பந்தம் வந்தார்ல மதுரைக்கு? ஏன்?
அதுதான் ஆரம்பத்துல சொல்லிட்டேங்க. மங்கையர்கரசியார் அழைப்பு விடுக்கிறாங்க. சைவ சமயம் பெருசா சமணம் பெரு சமயம் பெருசாங்கிறது போட்டி ஆகி போச்சு. சைவ சமயத்தை மீட்டு கொண்டு வர்றதுக்காக போய் கூப்பிட சொன்ன.
புருஷே அவன் சமயம் மாறிட்டார், நின்ற சீர் நெடுமாறன் சமணத்தை மாறிட்டார்.
ஆ
அப்ப சைவத்தை மீட்டுக் கொண்டு வருவதற்காக ஞான சம்பந்தபுரம் வரவழைச்சுதான் உருவானது மதுரை மதியிலே. சிரமமா இருக்குல்ல? நில்லு, நின்று நீ உன் தொண்டை தண்ணிலாம் அங்க போய் தொலைஞ்சாதான் எனக்கு நிம்மதி.
நல்ல என்ன
அப்ப ஞான சம்பந்தர் வந்து சைவத்தை மீட்டெடுத்தலும் சரித்தேன், அதுல மாட்டுக்கிறது இல்ல. மங்கையர்கரசியார் கூட்டியாந்தாங்கன்னா ஏன் அந்த அம்மா நேரடியா போய் கூட்டியாந்துச்சு அந்த அம்மா?
அந்த அம்மா போய் கூப்பிடலையே, ஒருத்தர் வந்து அனுப்பி விட்டாங்க, போய் கூட்டிட்டு வாங்க.
அப்புறம் யாரு ஒருத்தர் அனுப்பி விட்டாதான் ஒரு பெண்மணி போக முடியாது.
ஆமா
அமைச்சராக இருந்தவர்கிட்ட போய் போய் கூட்டி வாங்கன்னு சொன்னவொடனே திருமறை காட்டிலே ஆலயத்தை திறந்து வைத்து பதியமாடி கொண்டிருந்த ஞான சம்பந்த பெருமான கையோடு அழைத்து வந்தாரு அந்த அமைச்சர். யாரு?
ஆ அதைத்தான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன்.
அவர் தான் அவரு.
திருப்பி நானே அதுக்கு பதில் சொன்னேன்னா அப்புறம் நானே கேள்வி நானே பதில்.
அந்த அவர் தான் அவரு.
ஆ
யாருன்னு கேட்டீங்க, அந்த பகுதியிலே பிறந்தார். ஆவடையார் பக்கத்துல மணமேல் குடின்னு ஊர் இருக்கு. நம்ம தெரியுமா உங்களுக்கு மணமேல் குடி? அந்த மணமேல் குடியில பிறந்த அந்த நின்ற சீர் நெடுமாறன்ற மன்னனிடத்திலே அமைச்சராக இருந்த குலச்சிறையார், குலச்சிறை நாயனார் என்ற அந்த நாயனார் தான் திருமறை காட்டுக்கு போய் ஞான சம்பந்தரை கூட்டியாந்து மதுரையில சைவத்தை விட்டார். அப்ப அங்க பிறந்தவர் யாருன்னா குலச்சிறையார். போதுமா?
இப்ப பாட்டு பாடுங்க.
ரொம்ப முக்கியம். நீங்க இறக்கப்பட்டு நீ மாற சொன்னதுக்கு அப்புறம் முருகன் பெருமையை சொல்லி, முருகன்ற பேரே பெருமைதான். மாப்பிள்ளை கட்டிக்கிறியா?
கட்ட மாட்டேன்.
அல்ல பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து
அல்ல பகலும் இந்த பத்தையை நீ விடுத்து
அவனையோ தொலை இருப்ப செவி மடுத்து சொல்லும் இவத்த கேளாமா?
பொய்யான தவவிடம் புனைந்து வந்தவரை பூமியில் போல் சொற்கள் புகழும் நாரதர் கைவரிசை செல்லாது போ.
உனக்காக நான் சொன்னேன் இந்த சின்னமே மனக்கவலை கொள்ளாது மாணிக்கத்தை எழுப்புதானே சொல்லும் இவத்த கேளாமா?
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், தினப்பணத்தில் இல்லாமல் எங்கேனும் நீ போதும், கைவரிசை செல்லாது போ.
வேறொரு வர்றமில்லை மேது நிகில் சொந்தம் அறமோகனுக்கு அடைமை வரமானந்தம் சொல்லும் இவத்த கேளாமா?
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ, ஒட்டாமல் சொல்ல வந்தேன் உமக்கென அக்கறையோ, கைவரிசை செல்லாது போ.
கூட்டிக் கொடுப்போம்னா என்னை பார்த்தா அன்பில்லா கண்பை குட்டி, அறிவில்லா கருவை குட்டி, புத்தி இல்லா புத்தி குட்டிக்கு இதை கூட என்னை பார்த்தா கேட்கின்றாய். அறிவில்லா சிறுமியே, இந்த மாலை சூரிய அஸ்தமதற்குள்ளாக என்னை காய்ச்சோரா மூக்காந்துட்டு பேருன்னு பாக்குறேன்.
என்ன எது போச்சுன்னு தூக்கிட்டு கிளம்புறீ என்ன?
என்னது நீங்க என்ன அப்படியே கையை அப்படி நீட்டுறீங்களே, என்ன மறுபடியும் மூக்க உடைக்க பாக்குறீங்களா? ஆ ஏற்கனவே போன வருஷம் கையை உடைச்சதே.
அப்படி உடைச்சாலும் சங்கத்தை கூப்பிடுவேன். இன்று மாலை சூரிய அஸ்தமனம் உனக்கு முருகப்பெருமானுக்கும் திருமணம் செய்ய உனக்கு என்னதாம்மா பிரச்சனை? சரி, சாமியை பத்தி காமாட்சியை கும்பிட்டுட்டு தான் போவேன். நீங்க தயவு செஞ்சு உட்காருங்க. சாமியை முழுக்க தலை மூக்கு வரைக்கும் குடிச்சு போட்டு சாமியை பத்தி பாட சொல்றீங்க. உட்காருங்க. இன்று மாலை சூரிய அஸ்தமனக்குள்ளாக உனக்கு முருகப்பெருமானுக்கும் திருமணம் செய்யாவிட்டால் என் பெயர் நாரதன் அல்ல. இது என் சத்தியம், சத்தியம், சத்தியம்.
அப்பா விடியறதுக்குள்ள கல்யாணம் எனக்கு தான்.
மாப்பிள்ளை யாரு?
மாப்பிள்ளை தான் இவ்வளோ நேரம் முருகன் முருகன் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் மாப்பிள்ளை யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
நீ தான் அவரை பிடிக்கலன்னு சொல்லிட்டியா அவர்கிட்ட?
அது காதலில் பிடிக்கலனாலே பிடிச்சிருக்குன்னு அர்த்தம்.
அப்போ பிடிச்சிருக்குன்னா பிடிக்கலன்னு அர்த்தமா?
ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம்ப்பா. விடியறதுக்குள்ள கல்யாணம், எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்க. நானும் போய் கல்யாணத்துக்குள்ள ஏற்பாடு பண்ணணுமா இல்லையா? வரட்டுமா?
அண்ணே இது வாலி.